வெறும் 5 லட்சம் பட்ஜெட்டில் இத்தனை கார்களா? 5 லட்சத்துக்குள் கிடைக்கும் சிறந்த மைலேஜ் தரும் டாப் 10 கார்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சொந்தமாக ஒரு கார் வாங்க வேண்டும் என்பது பலரின் நீண்டகால கனவு. குறிப்பாக நடுத்தர வர்க்க குடும்பங்கள் பட்ஜெட் மிக முக்கியமான விஷயமாக இருக்கும். இந்தியாவில் 5 லட்சத்துக்குள் கிடைக்கும் கார்கள் எண்ணிக்கை குறைந்தாலும் இந்த விலையில் நல்ல மைலேஜ், குறைந்த பராமரிப்பு செலவு மற்றும் தினசரி பயன்பாட்டிற்கேற்ற சில கார்கள் தற்போது சந்தையில் உள்ளன. இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது மாருதி சுசுகி ஆல்டோ K10. சுமார் 3.99 லட்சம் ஆரம்ப விலையில் கிடைக்கும் இந்த கார் லிட்டருக்கு 24.39 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்குகிறது. முதல் முறை கார் வாங்குபவர்களுக்கு இது மிகவும் பொருத்தமான தேர்வாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து மாருதி சுசுகி எஸ்பிரஸோ வருகிறது. இது XUV போன்ற தோற்றம் கொண்ட இந்த கார் இளைஞர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. 4.26 லட்ச ஆரம்ப விலையுடன் 24 முதல் 25 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கொடுக்கிறது. அடுத்ததாக ஸ்டைலான தோற்றம் மற்றும் நவீன வசதியுடன் வரும் மாருதி சுசுகி செலேரியோ மற்றும் டாடா டியாகோ ஆகியவை இந்த பட்ஜெட்டில் கவனம் ஈர்க்கும் கார்களாக உள்ளது. குறிப்பாக டாடா டியாகோ பாதுகாப்பு அம்சங்களுக்கு முக்கியத்துவம் தருபவர்களுக்கும் ஏற்றதாகும். சில வேரியன்ட்கள் இதன் விலை 4.99 லட்சத்தில் துவங்குகிறது. குடும்ப பயன்பாட்டிற்கு அதிக இடவசதி தேவைப்படுபவர்களுக்கு மாருதி சுசுகி வேகனார் சிறந்த தேர்வாக இருக்கிறது. டால் பாய் கார் என அழைக்கப்படும் இது உயரமான பயணிகளுக்கு வசதியாக பயண அனுபவத்தை வழங்குகிறது. நகர்ப்புற பயணத்திற்கு குறைந்த செலவில் கார் தேடுபவர்களுக்கு bajaj கியூட் ஒரு விதமான தேர்வாக உள்ளது. குவாட்ரிசைக்கிள் வகையின் இந்த வாகனம் CNG மாடலில் ஒரு கிலோவுக்கு 43 கிலோமீட்டர் மைலேஜ் தருவது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் புதிய காரை விட பெரிய மற்றும் வசதியான கார் வேண்டும் என்பவர்கள் 5 லட்சம் பட்ஜெட்டில் நல்ல நிலையில் உள்ள பயன்படுத்தப்பட்ட மாருதி ஸ்விஃப்ட், ஹூண்டாய் i10, Honda Amaze போன்ற கார்களையும் தேர்வு செய்யலாம். மொத்தத்தில் குறைந்த பட்ஜெட்டில் கார் வாங்க நினைப்பவர்களுக்கு தற்போது சந்தையில் உள்ள பல தேர்வுகள் உள்ளன. தங்களின் பயன்பாடு, மைலேஜ் எதிர்பார்ப்பு மற்றும் பராமரிப்பு செலவை கணக்கில் கொண்டு சரியான காரை தெரிவு செய்து சிறப்பான முடிவாக இருக்கும்.